Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுத்தியிருந்தது. கூடுதலாக பார்த்தோம்னா பாராளுமன்றம் வரைக்கும் கூட எதிரொலிக்க பார்த்து முடிச்சு. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து rss மேடையில் வந்து ஏறி பேசினது வந்து தற்போது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. பாரதியினுடைய புகழை வந்து நான் எந்த மேடையா இருந்தாலும் நான் பாடுவேன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா ஆஹ் பார்ப்பனியத்துக்கு பிராமணருக்கு எதிரான கட்டமைக்கப்பட்ட இந்த திராவிடத்தை அந்த அதே கடப்பாறையை கொண்டு இந்த திராவிடத்தை தகர்ப்பேன்னு ஒரு கருத்தை வந்து தற்போது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க seeman அவரோட பேச்சை?
நான் அந்த சைமன் என்று சீமானை ரொம்ப நாளாக பேசுறது இல்லை. ஏன்னு கேட்டால், பெரியாரை திட்டினால், திராவிட இயக்கத்தை திட்டினால், திராவிட கருத்தியலை விமர்சனம் செய்தா பேசுவேன், எப்பயும் விட மாட்டான். சைமன் என்று சீமான் அவங்க தாத்தா மாப்போசியே நாங்கள் பார்த்தாரு. சைமன் என்று சீமானுடைய தாத்தா சீப்பா ஆதித்தனாரை நாங்கள் பார்த்தாலும் திராவிட இயக்கம். இந்த போலி தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாம் நாங்கள் சந்திச்சு சவக்குழியில அனுப்புவதுதான் திராவிட இயக்கம். அதான் வேலை, எங்க வேலை. அதனால சைமன் சீமானுடைய கருத்துக்களை நான் எப்பொழுதுமே கடந்து சென்று விடுவேன் பொதுவா. ஆனா அதாவது நரி வளம் போகணுன்னா இடம் போகணுன்னா நம்மளை கடிக்காத வரைக்கும் புரண்டாத வரைக்கும் நினைப்போம். நான் வந்து நாய்களையும் சில நாய்களையும் மதிக்க மாட்டேன், கடந்து போயிடுவேன். சாக்கடையில் அது விழுந்தன்னா சவக்குழியில் விழுந்தன்னான்னு போயிடுவோம். அப்படி சில பேரை கடந்து போகிற ஆளுகளில் நான் வச்சிருக்கேன் சில லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டில் இவர் ஒரு ஆள், கண்டுக்கிறது இல்லை.
ஓகே
ஆரோக்கியமான கருத்துக்களை பேசினாலும் வரவேற்கலாம். இப்போ நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், தமிழீழம் இந்த விஷயத்துல வந்து முதல் அவர் யாருன்னு அடையாளம் தெரியல.
ஓகே சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இயக்கத்தை அவர் ஆரம்பிக்கும் போது நான் அம்மாலாம் அன்னைக்கு ஒரு சோதனையான காலகட்டம் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக ஈழத்தமிழுக்காக போராடியவர்கள் எல்லாம் வஞ்சிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு போலி பொய் வழக்குகளில் சிறையில துன்பப்பட்டவர்கள் நாங்களெல்லாம் எண்பத்தி ரெண்டுல இருந்து போராடி இருக்கோம். அதனால அந்த ஒரு தொய்வான காலகட்டத்தில் பிரபாகரன், மேதகு பிரபாகரனும் ஈழத்தை ஒரு பேசியதை வரவேற்றோம். இப்போ கூட திருப்பரங்குன்றம் விஷயத்துல வந்து ஒரு ஒரு கருத்து சொல்றாரு. பாரதிய ஜனதாவுக்கு வந்து இந்து கடவுள்னு சொல்றது நான் ஏத்துக்கிற முடியாது, முருகனை கிருஷ்ணன்லாம் சொல்றதை ஏத்துக்கிற முடியாது, சிவன்லாம் சொல்றதை ஏத்துக்கிற முடியாது, ஏதோ ஒரு கருத்தை பேசுறாரு, வரவேற்போம். ஆனா ரெண்டு கால் வைக்கக்கூடாது. தமிழ் தேசியம் பேசினாலும் புறமே தமிழ்நாட்டின் வரலாற்றில் அழிந்ததற்கு காரணம் அதான். நீ பெரியாரை வந்து இப்ப பாரதியாரை புகழ்றத பத்தி எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. பாரதியாரை எங்க வேணாலும் புகழ்ந்துட்டு போங்க, அது எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. பாரதியாரை புகழ்ந்துகிட்டு இருக்கும்போது பெரிய பெரியாரை திட்டினா நாங்க விடவே மாட்டோம். இந்த மண் இருக்க வரைக்கும் விடாதுடா. இந்த மண்ணு இருக்க வரைக்கும் பெரியாரை எவன் விமர்சனம் பண்ணாலும் விட மாட்டோம். ஒரு அங்குலம் கூட விட மாட்டோம், ஒரு இன்ச்சு கூட விட மாட்டான். அது தெரிஞ்சுக்க. அதனால நீ வந்து கருத்தியல் பேசினா வரவேற்போம், அது யார் பேசினாலும். இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல நாம் தமிழர் கட்சி சைமன் சீமான் எடுக்கிற ஸ்டாண்ட் வரவேற்கத்தக்கதுதான். அது நாங்க எடுக்கிற ஸ்டாண்டு இல்லை, அது ஒரு பொதுவான கருத்து தான். ஆனா அங்க ஒரு கருத்து, அதே கருத்தை rss மேடையில சைமன் சீமான் பேசுறதுக்கு தைரியம் இருந்துச்சா? சென்னையில rss விழாவுல பேசிட்டு அதே கருத்தை அவங்களுக்கு அந்த அறிவுரையை நெஞ்சு உரத்தோட பேசிட்டு திருச்சியில வந்து பேசியிருக்கணும். திருச்சியில ஒரு விஷயம், சென்னையில ஒரு விஷயம் பேசக்கூடாது. எங்கேயும் நெஞ்சுரத்தோட பேசணும். இப்ப பெரியார பாரதி விழாவில பேசுறதுக்கு என்ன காரணம்? periyar விமர்சனத்துக்கு அப்பாற்ப, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட தலைவர் இல்லை. விமர்சனம் இருந்தால் விமர்சனத்தை முன்வைங்க, நாங்க அந்த விமர்சனத்துக்கு பதில் சொல்றோம். ஆனா பெரியாரை பேசுவதற்காக திட்டுவதற்காக rss மேடையில நேர் எதிரான மேடை. இப்ப rss, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், rss மேடையில ஏற வேண்டிய அவசியம் சைமன் சீமானுக்கு என்ன?
periyar புகழ
நீங்க எங்க வேணாலும் போங்க, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, உங்க விருப்பம் சுய விருப்பம், எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. சைமன் சீமான் எங்க வேணாலும் போ, என்ன வேணாலும் பேசுற, ஆடோடுகளை பேசுறேன்ற, மாடோட பேசுறேன்ற, மண்ணோட பேசுறேன்ற, தண்ணீரோட பேசுறேன்ற, அது ஓ விருப்பம், சுய விருப்பம். அதை தடுக்க முடியாது, ஜனநாயக நாட்டில் தடுக்க முடியாது. மக்கள் தான் தீர்மானிக்க போற. யார யார்கிட்ட மக்கள்கிட்ட முதல் பேசணும். மக்களிடம் செல், மக்கள் என்ன பேசுகிறார்களோ அந்த மொழியில் பேசு, மக்கள் என்ன சாப்பிடுகிறார்களோ அந்த அந்த சாப்பாடை உணவை உட்கொண்டு, அப்பதான் புரட்சி வெடிக்கும். மக்கள் என்ன நினைக்கிறான்னு முதல் நினைக்கணும். நீ அதை விட்டு விட்டு ஓ விருப்பம் ஜனநாயக நாட்டுல என்ன வேணாலும் பேசலாம்னா பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனா rss இந்த நாட்டுக்கு தேவையான இயக்கமா? சைமன் சீமான் பதில் சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு இப்ப சைமன் சீமான் ஈழத்தமிழர் பத்தி பேசுறீங்க, ஆஹ் பிரபாகரனை பத்தி பேசுற, பிழைப்புக்காக பேசுறேன்னு சொன்னா கூட பேசணும்ல. இந்தியாவில தடை செய்யப்பட்ட இயக்கம் சொல்றான்ல, அந்த இயக்கத்தை பேசுறதே நான் வரவேற்கிறேன். நீ பிழைப்புக்காக பேசுறியோ எதுக்காக பேசுறியோ அதை பேசணும்ல. அப்படி ஒரு உனக்குன்னு ஒரு அம்சம் இருக்கு. மலையை பார்க்கிற பாதுகாக்கிறேன்னு சொல்ற, இயற்கையை பாதுகாக்கிறேன்னு சொல்ற, இப்படி ஒரு கொள்கை இருக்கு. rss கொள்கை என்ன? அது சீமா நான் கேட்கிறேன், நீ rss கொள்கை என்ன? இந்த நாட்டுல வந்து மகாத்மா காந்திய கொலை வழக்கில் சேர்க்கப்பட்டு ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம் தான் R S S இயக்கம். நாதுராம் கோட்சே எங்க இருந்தா? நாதுராம் கோட்சேவுடைய சீடர்கள் தான் அமித்ஷா, நாதுராம் கோட்சேவுடைய சீடர்கள் தான் மோடி. நாதுராம் கோட்சேக்களை வளர்ப்பதுதான் R S S இயக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்து வேறு இந்துத்துவா வேறு. நம்ம எதுக்குறது யார? இந்துத்துவாவை. இப்ப மகாத்மா காந்தி என்ன? மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு இந்து, ராமனை வழிபடக்கூடிய ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து. கோட்சே யாரு, அமித்ஷா யாரு, மோடி யாரு, வாஜ்பாய் யாரு, சாவர்கர் யாரு, கோல்வார்கர் யாரு? அவன் இந்துத்துவா, அவனு ஸ்ரீராம் சொல்லுவான். ஆனா மகாத்மா காந்தி ஸ்ரீராம் சொல்றாரு. ஏன் மகாத்மா காந்திய இந்துத்துவா கொலை செய்தான்? அதுதான் R S S. அதாவது நீ ஸ்ரீராம சொன்னா, நீ யார சொன்ன என்ன? நீ வந்து இஸ்லாம சகோதரன் சொல்ற, நீ வந்து கிறிஸ்துவன சகோதரன் சொல்ற, நீ இந்துத்துவாவாக இல்லை. ஆகவே மகாத்மா காந்தி ஸ்ரீராம் சொன்னாலும் துப்பாக்கியால் சுடுகிறான் ஒரு இந்துத்துவா கோட்சே. ஒரு இந்து ஸ்ரீராம் ஸ்ரீராம் என்று சொல்லி சாகும் போது கூட இறக்குறார். அப்ப அந்த R S S நீ ஆதரிக்கிற. நீ வந்து R S S மேடையில் என்ன சொல்ற? திராவிடத்தை வச்சு திராவிடத்தை ஒழிப்பதற்கு நான் பிராமணருடைய கடப்பாறையை கொண்டு வரேன்ற. இது ஏதாவது லாஜிக் இருக்கா? இப்ப சைமன் சீமான் கூட நான் வந்து தமிழ் தேசியம் என்ற கடப்பாறை வைத்து இடிப்பேன்னு சொன்னா கூட உன்னை சந்திக்கலாம். ஏ பார்ப்பன கடப்பாறை எந்திரிக்காதப்பா, அது பருப்பு நெய் சாப்பிட்ற கடப்பாறை. நீ கூட போய் சொல்ற, என்ன கறி சாப்பிட்ட, ஆமை கறி சாப்பிட்டா கூட உன் கடப்பாறை சரியான கடப்பாறையா இருக்கும். ஏன்னா வலுவா இருக்கையில நீ நீ மாமி மாவோட ஊறுகா பருப்பு நெய் போட்ட கடப்பாரா எச்ராஜா கடப்பாறை வச்சு இடிக்க முடியுமாடா?
மான் ஊறுகா.
திராவிடத்தை லூசு பேரு மாதிரி பேசுறியடா. எச்ராஜா கடப்பாறை இடிக்க முடியுமா? அருவாளை தூக்குவானா பாப்பா? அதே ஃபெயிலியர். ம.பொ.சி இந்த நாட்டுல பேசாத பேச்சா ம.பொ.சி விடவா சைமன் சீமான் பேசிட்ட கடைசிக்கு ம.பொ.சி எங்க சரண்டர்? திராவிடத்துல சரண்டர். எம்ஜிஆர் அவரை வந்து மேல் சபை தலைவர் ஆக்கினார். திராவிடத்தை போழ்ந்ததால் திமுக கூட்டணியில் அறுபத்தி ஏழுல சீப்பா ஆதித்தனாரு தமிழ் தேசியம் பேசிட்டு எங்க வந்தாரு? அவர் வந்து திமுக தான் சேர்ந்து சபாநாயகர் ஆனாரு. periyar என்கின்ற பெரும் நெருப்பு, periyar என்கிறது பெரும் நெருப்பு, அது காற்றாட்டு நெருப்பு, அணைக்கவே முடியாது.
அது காட்டாடு நெருப்பு, திராவிட நெருப்பு, பெரும் நெருப்பு சைமன் சீமான். இந்த பெரும் நெருப்பை அணைப்பதற்கு எச் ராஜா ஆடிட்டர் குருமூர்த்தி கடப்பார பருப்பு தின்றவன் கடப்பார, நெய் தின்ற கடப்பார, மாவடு தின்றவன் கடப்பார எந்திரிக்காதுப்பா. அதை வச்சு நீ ஒன்றும் செய்ய முடியாது. நீ வேணா தொட்டுப்பார், அவங்க கடப்பாரை வச்சு இடிச்சுப்பார், உன்னை பாக்குறான். இது periyar என்கின்ற பெருநெருப்பு கடப்பாறை.
இல்லைங்க சார், இருந்தாலும் இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து குருமூர்த்தி அவங்களுடைய திட்டமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல்.
நீங்க குருமூர்த்தி வந்துதான் இவர் முதல் நாடார் சபையில் கலந்ததாக சீப்பு ஆதித்தனாரே அவர் சொல்றாரு. நாடார் பேரவை கூட்டங்கள்ல பார்த்திருக்கேன் சைமன் சீமான. அதுக்கு முன்னாடி ஒரு நாள் திடீரென்று ஆடிட்டர் குருமூர்த்தி கூட்டு வந்து நம்ம பயதா நம்ம சாதிக்காரன்னு சொல்றாரு. அதனால அவர் வந்து நீங்க இவர் வந்து சேர்த்து உங்க கட்சியை கொடுங்க, அந்த தமிழ் இந்த வச்சிருக்காருல நாம் தமிழர் கட்சியை நடத்துங்க, நடத்தட்டும்னு சொல்லி நடத்துறாரு. அவருக்கு தொலைக்காட்சியில அவர் சாதின்ற அடிப்படையில் பல தொலைக்காட்சி அவர் ஆதரிக்குது. எங்கிட்ட ஓட்டுறீங்க, நாம என்ன நினைக்கிறோம், எங்கிட்டா தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்துக்கு திராவிடம் நாங்கன்னா வெறி எதிரியா? நாளைக்கு தனித்தமிழ்நாடு சீமா கேட்டு துப்பாக்கி எதுனா நான் திராவிட நாடு கேட்பேன், நான் படுத்துக்கிறாள் வீட்டுல. நீ துப்பாக்கி தூக்குனா தனித்தமிழ்நாடு கேட்டு வந்தா பசும்பொன் பாண்டி உன் பக்கத்துல நிப்பண்டா, நானும் ஓடி ஒளிரா இல்ல. நாங்க என்ன திராவிடம் பேச திராவிடம் பேசுனா தமிழ் தேசிய தமிழ் தேசிய விடுதலைக்கு எதிரானா, தமிழ் மொழிக்கு எதிரானதா? இல்ல. திராவிடம் தமிழ் தேசியம் இரு கண்கள். திராவிட தேசியம் தான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் தான் திராவிட தேசியம். இதுல ஒரு அரசியல் பண்ணி பார்த்து ம.பொ.சி விலகாம போயிட்டார். சீப்பு ஆதித்தனார் கரைஞ்சி போயிட்டார் திராவிடத்துல. periyar என்கின்ற பெருநெருப்பு ஒரு சிறு பொறியாக திராவிட இயக்கத்தை அயோத்திதாசர் பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனும் அந்த திராவிட நெருப்பை பொறியா வச்சாங்க. அதை பெரும் நெருப்பாக இன்றைக்கு ஆரியத்தை எதிர்த்து ஆரியத்தை ஆரிய தீயை தமிழ்நாட்டில் அழித்தது periyar என்கின்ற திராவிட நெருப்பு. நேற்று அனுக்கூர் தாகூர், அனு தாக்கூர் அனுக்கூர் தாக்கூர் ஒருத்தன் வடநாட்டு எம்பி bjp சொல்றான் பாருங்க, அலறான் பாருங்க நாடாளுமன்றத்தில் சைமன், அதான்டா திராவிடா, அலறான் பாரு.
அனுராக் தாகூர்
ஒரு நாடு ஒரு மாநிலமே இப்படி இருப்பீங்களாடா, நீங்க வந்து எதிர்த்து நிற்பீங்களாடா, இதை எதிர்த்து சனாதனத்தை எதிர்த்து ஒரு மாநிலமே நிற்குதுன்னு அலறான்.
சனாதன தர்மம்.
அலற வைக்கதான் திராவிடம், நாங்க தான். அது மாதிரி உதயநிதி பேசுறாரு, சனாதனம் ஒரு டெங்கு, அதை ஒழிக்கணும்ன்றாரு. அவர் தலைக்கு தான் பேசினா, அவர் தலை எடுப்புன்னு சொன்னா, அவங்க அப்பா அவங்க தாத்தா தலை எடுப்புன்னு சொல்றான். இன்னைக்கு மதவாதிகளை மதுரையில புடையில அடிச்சு வரட்டும்னு சொல்றாரு தளபதி ஸ்டாலின். இதுதான் திராவிடம்.
நீங்க periyar என்கின்ற அந்த பெரும் நெருப்பு ஆரம்பிச்ச சர்பிடி தியாகராயரும் நடேச முதலியாரும் டி எம் நாயரும் ஆரம்பிச்ச திராவிட சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல ஆரம்பிச்ச அந்த திராவிட சங்கம் இன்னைக்கு நாங்க அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் வரைக்கும் வளர்ந்துருக்குண்டா. திராவிடம் திராவிடம் நிக்குது. தமிழ் தேசியம் தொடங்கின மபொசி கட்சி இருக்கா? நான் சைமன் சீமான கேட்கிறேன், மபொசி கட்சி இருக்கா? மபொசி காலத்திலே அவர் பேசின தமிழ் தேசியம் கரைந்தது, அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியது, அவருக்கு மரியாதை கொடுத்தது திராவிடம். சீப்ப ஆதித்தனார் கட்சி இருக்கா? அவர் காலத்திலே காணாம போய் திராவிடத்துல கரைஞ்சது. ஏன்னா அது போலி. திராவிடம் தான் தமிழ் உணர்ச்சியை தோற்றுவித்தது. திராவிடம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அறுபத்தஞ்சுல இந்திய எதிர்ப்பு போரை தமிழுக்காக நடத்தியது, ஈழத்தமிழர் போ போராட்டத்தை நடத்தியது. பிரபாகரன் இங்க ஆதரிச்சது. தமிழ் தேசியம் பேசின எத்தனை பேர் வீட்டுல பிரபாகரன் இருந்தாரு? புலமை புத்தன், குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நீ பேசுறிய ஆசிரியர் வீரமணி, எங்க வீடு, நாங்க தானா திராவிடம் தானா தமிழ் தேசியம் தமிழில உருவாகிறதுக்கு நின்றுருக்கான். என்எஸ்ஏ நானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு என்எஸ்ஏ. அதனால திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று. இதுல குறுக்குச்சால் ஓட்டெல்லாம் வந்துகிட்டு R S S R S S என்ன செஞ்சிருக்கு? ஈழத்தமிழர் பிரச்சனை R S S stand என்ன? நான் சீமான கேட்கிறேன். ஈழத்தமிழர்களை கொன்று குவிக்க வேண்டும், ஈழம் உருவாக கூடாது, அங்கே பிரபாகரன் உருவாக கூடாது, தமிழ்நாடு தமிழ் என்று நாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதாண்டா R S S தத்துவம். ஈழத்தமிழர் பிரச்சனையை அங்கே இலங்கையிலே தமிழர்கள் திருப்பரங்குன்ற மலைக்கு குரல் கொடுக்கிறானே R S S. Yazhpanam Yazhpanam தீவிலே தமிழர்கள் இந்துக்கள் அடிபட்டார்களே, R S S ஏன் குரல் கொடுக்கல? அங்கே குரல் கொடுத்தால் ஈழம் உருவாகிவிடும், தமிழன் உருவாகி விடுவான், தமிழ் மொழி எழுந்து விடும். உலகத்தில் தமிழன் வாழாத நாடே இல்லை. ஆனால் தமிழனுக்கு ஒரு நாடு உருவாகக்கூடாது, தனியில உருவாக தனியில உருவாகி விட வேண்டும், அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் இந்துக்கள் செத்தால் என்ன? அங்கேயும் முருகன் கோயில் இருக்கு, கண்டி முருகன் கோயில் இருக்கு. கண்டி முருகன் கோயில பௌத்த பிச்சுகளை அடிச்சு நொறுக்குனா R S S காரன் குரல் கொடுத்தானா? R S S தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு என்னைக்காவது போராடி இருக்கா? இடஒதுக்கீடுக்கு போராடி இருக்கா? சமூக நீதிக்கு போராடி இருக்கா? R S S மேடையில நீ தோன்றிருக்குன்னா அப்ப நீ யாருன்றத உன்னை நான் விமர்சனம் பண்ண விரும்பல. நீ உன்னைய அடிக்கடி அடையாளப்படுத்திக்கிற, நான் யார் ஆள், நான் யாருக்கு வேலை பார்க்கிறேன் அப்படின்றத நீ வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன நம்பிக்கையில கொண்டு போய் சீப்பு ஆதித்யநாத் உன்னை அறிமுகப்படுத்தினாரோ அது நீயே அம்பலப்பட்டு போற. இப்ப நீ உன்னை இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துல சரியா பேசுற, ஆனா rss மேடையில ஒண்ணு பேசுற, அப்ப எப்படி மக்கள் நம்புவான்? ஒரு நம்பகத்தகுமான தலைவராக வரணும். தமிழ்நாட்டுல நம்பகத்தகுமான தலைவராக திராவிட கருத்தியல நீ பேசுன, periyar தான் உனக்கு விலாசம், பெரியாரும் திராவிடம் தான் உனக்கு முகவரி. ஆனா அந்த முகவரியை நான் வந்து எந்த கடப்பாறையை கொண்டு இடிப்பேன்ற, சத்தில்லாத கடப்பாறை, நெய் பருப்பு சாப்பிடுற எச் ராஜா கடப்பாறை, ஆடிட்டர் குருமூர்த்தி கடப்பாறை எடுபடுமா? துருப்பிடிச்ச வளைஞ்சு போன நெளிஞ்சு போன அந்த கடப்பாறை. அந்த கடப்பாறையெல்லாம் நாங்க என்னைக்கும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அறுபத்தி ஏழுல ராஜாஜியவே நாங்க கூட்டு சேர்த்து, அண்ணா வந்து கூட்டு சேர்த்து, அதான ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜினா நாங்க பேரறிஞர் அண்ணா. ஏன் சொன்னா உதயசூரனுக்கு பூணல புடிச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வச்சா, சொல்லிட்டு பெரியாருக்கு போய் இதான் இந்த ஆட்சிக்கு நாங்க வந்த காணிக்கைன்னு சொல்லி இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கைன்னு அண்ணா சொன்னார். அதுதான் திராவிடா. அதனால திராவிட கருத்தியல் தான் இங்க நிக்கும், திராவிட தான் நின்றுருக்கு. சைவன் சீமான் மாதிரி நீ வேணா பிழைப்புக்காக உன் சூழ்நிலைக்காக வசதிக்காக எது வேணாலும் பேசு, பெரியார்டையும் திராவிட கருத்திலே நீ மோதினால் நாங்கள் பெரும் நெருப்பு, பெரும் கடப்பாறை. இந்த கடப்பாறைகிட்ட மோதுனா நீ கொண்டு வர்ற கடப்பாறையை சொன்னாலே சிரிப்பு வருது, சிரிப்பு போலீஸ் மாதிரி. அதனால பார்ப்பன அந்த நெய் கடப்பாறை என்கிட்ட கொண்டு வந்து இடிச்சு பார், உன்னை சந்திக்க தயார்.
நன்றி சார்.
நன்றி.